ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டு நுரையீரலை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல மஞ்சள் தூள் போட்டு இந்த ஆட்டு நுரையீரல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. ஆட்டு நுரையீரல் கூட்டு செய்கிறதுக்கு கடலைப்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுங்க. ஒரு 4 விசில் விட்டால் போதுமானதுங்க. எண்ணெய் சட்டியில் சிறிதளவு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேருங்க. சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக சேர்த்து நறுக்கி நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட ஒரு பச்சை மிளகாயும் 2 தக்காளி பழமும் சேர்த்து நல்லா வதக்குறாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுங்க. பச்சை வாசம் போகும் வரை நல்லா வதக்கிக்கிடுங்க. அதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நுரையீரலையும் சேர்த்து நல்லா பிரட்டுங்க. கொஞ்சம் வதங்கிய பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிடுங்க. நல்லா கிண்டி விட்ட பிறகு காரத்திற்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அதோட ஒரு ஸ்பூன் சோம்புத்தூளை சேர்த்துக்கிடுங்க. அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுங்க. நல்லா வதக்குங்க. தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நுரையீரல் வந்து அதுவாகவே தண்ணி விடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுங்க. இப்போ குக்கரை திறந்து வேக வச்ச கடலைப்பருப்போட இந்த கறியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு செக் பண்ணிக்கிடுங்க. ஒரு 4லேருந்து 5 விசில் விடுங்க. இப்போ திறந்து பார்த்தா நல்லா கறி வெந்திருக்குங்க. இந்த நுரையீரல் நல்லா தண்ணி விட்டுருக்கு. நான் எந்த தண்ணியுமே ஊற்றலை, இது அதில் உள்ள தண்ணி தாங்க. இந்த தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா சுண்ட விடுங்க. கிரேவி பதத்துக்கு நல்லா சுண்ட விடுங்க தண்ணியை. ஃபைனலாக பட்டையும் பிரியாணி இலையும் எண்ணெயில் சேர்த்து பொரிஞ்சதும் இந்த கூட்டில் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நுரையீரல் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கூட்டு தோசை இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.